அன்பான வீவர்ஸ், ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. சீப்பு பணியாரம், அந்த சீப்பு பணியாரம் மாவுலேயே ரிப்பன் முறுக்கு செஞ்சுருக்கேன். ரொம்ப நல்லா முறுமுறுண்டு கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், நல்லாயிருக்கும். முறுமுறு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சீப்பு பணியாரம் மாதிரியே மாவில் அதே மாவில் தான் இந்த முறுக்கு செஞ்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்யறதை நம்ம கிச்சனில் பார்க்கலாம் வாங்க. சீப்பு பணியாரம் மாவுலேயே ரிப்பன் முறுக்கு செய்கிறதுக்கு இது நானூறு கிராம் அளவுள்ள படி. இது இதில் நான் ரெண்டு அளவு மாவு எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு அளவு மாவுக்கு இது வந்து நூறு கிராம் அளவுள்ள கப் படி. இதில் ரெண்டு அளவு சீனி எடுத்திருக்கேன். அதாவது இது எண்ணூறு கிராம்னு சொன்னால் இதுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு சீனி எடுத்திருக்கேன். சின்ன தேங்காயில் ரெண்டு தேங்காயில் முதல் பாலும் தண்ணீர் பாலும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த முதல் பால் வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு இருக்கும். அதிகமாக எடுத்துடக்கூடாது. அரை லிட்டர் அளவு எடுத்தமாக்கும் நமக்கு நம்ம மாவு பிசையும் போது எல்லா மாவையும் எடுத்துக்கிறோம். அதுக்கு மேலே இது வந்து நல்லா வறுத்த அரிசி மாவு, இடியப்ப மாவு எடுத்துருக்கோம். ரொம்ப பட்டு மாவு இல்லாமல் இடியப்ப அந்த பட்டு தட்டு இருக்கு இல்லையா, மூணு தட்டில், அந்த தட்டில் சளிச்சு எடுத்தமாக்கும் நமக்கு சரியாக இருக்கும். அந்த மாதிரி எடுத்துருக்குது. இதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தேங்காய் இந்த அளவு தேங்காய் இந்த அளவு தேங்காயில் ரெண்டு தேங்காயில் முதல் பாலும் தண்ணீர் பாலும் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப பெரிய தேங்காயும் தேவையில்லை, சின்ன இது மீடியமான தேங்காய். இந்த அளவு தேங்காயில் பால் எடுத்தாலே போதும். ஒரு முட்டையை நல்லா அடித்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். சோம்பு கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பை நல்லா வறுத்து தூள் பண்ணி வச்சுருக்கேன். அந்த அதையும் சேர்த்துருவோம். சீனி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துருவோம். இதுக்கு ரெண்டு அளவு சீனி, அதாவது இரநூறு கிராம் அளவுக்குள்ள சீனி. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல் பாலையும் சேர்த்துருவோம். இந்த சீனியை நல்லா கரைச்சிக்கலாம். சீனி நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ மாவை எடுத்து சேர்த்துடலாம். ஒரு க ஓரளவு சேர்த்துட்டேன். அடுத்த மாவையும் சேர்த்துருவோம். சீனி தேங்காய் பால் எல்லாம் சேர்த்த கலவையை மாவு நல்லா உறிஞ்சிருச்சு. அதாவது இது நல்லா வறுத்த அரிசி மாவாக இருந்தால் தான் இந்த மாதிரி நல்லா உறிஞ்சி எடுத்துக்கிறோம். இப்போ இந்த மீதி தேங்காய் பாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் தான் அடுத்த பாலை சேர்க்கணும். நம்ம முதல் பாலையே சேர்த்து நம்ம உருட்டி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக மா பாலை சேர்த்து நல்லா உருட்டி எடுத்தாச்சு. கொஞ்சோண்டு பால் தான் மீதமாக இருக்குது. இது இருக்கட்டும். நம்ம தேவைப்பட்டால் இந்த மாவை பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு ரொம்ப கெட்டி ஆயிடுச்சுனாக்கா அந்த பாலை சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இல்லை நமக்கு சரியான பக்குவத்துக்கு வந்துச்சுனாக்கா அப்படியே நம்ம நசுக்கி முறுக்கு செய்யலாம். இருக்கட்டும், கொஞ்ச நேரம் ஊறட்டும் மாவு. மாவை பிரட்டி வச்சு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ மாவை பார்க்கலாம்.
மாவு நல்லா இறுகிருச்சு பார்த்தீங்களா? நல்லா இறுகிருச்சு. அதாவது நல்லா அந்த பால் சத்தையை பூரா உறிஞ்சி எடுத்துக்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் மாவை எடுத்து கையால் நல்லா நசுக்கி பிசையணும் இதை. அப்போ தான் சாப்பிட்டா நமக்கு பணியாரமும் வரும், முறுக்கும் பிழிய வரும். இப்போ நம்ம அந்த மீதி பால் வச்சோம் இல்லையா, அந்த பாலை லேசாக தொட்டுட்டு பிசைஞ்சிக்கலாம். அதிகம் சேர்த்துடக்கூடாது, சும்மா லேசாக கையில் அப்படி தொட்டுக்கிட்டு பிசையணும். ஈரமாக இருக்கிறதுனால அந்த பாலை நம்ம தொட்டுக்கிறோம். அப்படி பால் முடிஞ்சிருச்சுன்னா தண்ணீர் பாலை அடுத்த பாலை தொட்டுக்கிட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் ஒன்று மட்டும் பார்த்துக்கிறங்க, நல்லா வறுத்த மாவாக இருந்தால் தான் இந்த பலகாரம் செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். லேசாக பாலை தொட்டுக்கிட்டு பிசைஞ்சி திரும்ப நல்லா உருண்டு வந்துருச்சு பார்த்தீங்களா? அந்த உதிரி உதிரியாக வந்து உருண்டு வந்துருச்சு. இப்போ இந்த மாவை இந்த இடத்த வச்சு இப்படி தேய்க்கணும். இப்படி தேய்ச்சி எடுக்கணும். அப்போ தான் நமக்கு பணியாரம் வழக்க வரும். ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி நல்லா நசுக்கி எடுத்துட்டேன். இப்போ மாவை உருட்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம ஒரு சீப்பு பணியாரம் வளர்த்து பார்க்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா உருட்டி தட்டலாம். நல்லா தட்டியாச்சு. இந்த அளவுக்கு தட்டியாச்சு. மெல்லிசாயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு மெல்லிசாயிடுச்சு. இப்போ ரெண்டு ஓரத்தையும் ஒட்டி விட்டுடலாம், வைக்கலாம். இப்போது நமக்கு சீப்பு பணியாரம் மாவில் சீப்பு பணியாரம் தட்டி எடுத்தாச்சு. இப்போ அந்த வ வளர்த்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இது அப்படியே இருக்குது. அதாவது அப்படியே கீழே மடங்கிறாமல் நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரி இருக்குது. இப்போ நம்ம மாவு வந்து சரியான பக்குவத்துக்கு எடுத்துருக்கோம். இதில் சீப்பு பணியாரம் செய்யலாம், ரிப்பன் முறுக்கும் செய்யலாம். இதை நம்ம உரலில் வச்சு நேரடியாக எண்ணெயில் பிழிஞ்சு முறுக்கு செய்யலாம், பணியாரமும் செய்யலாம். மாவு பூராத்தையும் மூணு பாகமாக பிரித்து எல்லாத்தையும் நல்லா கையால் நசுக்கி எடுத்தாச்சு. ரெண்டு பணியாரமும் வளர்த்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து இந்த முறுக்கு ரிப்பன் ம முறுக்கு அச்சு இருக்குல்ல, அந்த முறுக்கு அச்சு சேர்த்துருவோம். மாவு எடுத்து வைக்குவோம். மாவு உள்ள வச்சு மூடியாச்சு. முறுக்கு பிழிய வருதான்னு பார்த்துக்கலாம். முறுக்கு பிழிய வருதுல்ல, இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுத்துருவோம். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு சின்ன புளியை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ முறுக்கை பிழிஞ்சு விடலாம்.
வெந்த பிறகு எடுத்துடலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போடணும். ரெண்டு பக்கம் வேகட்டும். வெந்துருச்சு, எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் பொரிச்சு எடுத்துடலாம். வேகட்டும். எல்லா மாவுலையும் ரிப்பன் முறுக்கும் சீப்பு பணியாரம் செய்து முடிச்சாச்சு. சீப்பு பணியாரம் சுடுறதை மட்டும் நான் வீடியோவில் காமிக்கல, ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்துருப்பீங்க. நீங்கள் வந்து சீப்பு பணியாரத்துக்கு இந்த மாதிரி வளர்த்து மடித்து போகிறது உங்களுக்கு சிரமமாக இருந்தாக்கா அதே மாவில் அந்த அச்சை போட்டு இந்த மாதிரி சுட்டு எடுத்துடலாம். தேங்காய் மட்டும் சேர்க்கும்போது நான் சொன்ன மாதிரி சின்ன தேங்காய் இருந்தால் ரெண்டு தேங்காய் சேருங்க. இதே நல்ல பெரிய தேங்காய் இருந்தால் ஒரு தேங்காய் பால் சேர்த்தா போதும், ஒரு முட்டை சேர்த்தா போதும். அப்போ தான் உங்களுக்கு முறுக்கு வந்து உடையாமல் முழுசாக கிடைக்கும். தேங்காய் பால் கூடிடுச்சாக்கா முறுக்கு உடஞ்சி போயிடும். இதில் கொஞ்சம் கொஞ்சம் லேசாக ஒன்று ரெண்டு முறுக்கு உடஞ்சிருக்கு, மற்ற முறுக்கு எல்லாமே நல்லா முழுசாக வந்துருச்சு. சீப்பு பணியாரம் நல்லா வந்துருச்சு. முறுக்கு எப்படி கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா, நல்லாயிருக்கும். இதே பக்கத்துக்கு நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. மழை காலங்களில் சாயங்காலம் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு நம்ம செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Thondi Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் இன்னொரு புதுவகை உணவோடு சந்திக்கிறேன். நன்றி.